இப்போ லியோ படத்தில் விஜய் பிடிப்பார்ல கழுதை புலி, அதில் பெண் கழுதை புலிக்கும் ஆண்குறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கழுதை புலியில் மொத்தம் 4 வகை இருக்குது. இது எல்லாமே ஆப்பிரிக்காவில் தான் வளரும். இதில் இந்த புள்ளிட்ட கழுதை புலின்னு சொல்லுவாங்க, அதாவது புள்ளி புள்ளியாக இருக்கும். அந்த கழுதை புலிக்கு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பெண் கழுதை புலிக்கும் ஆண்குறி இருக்கும். இது ஏன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பெண் கழுதை புலிகள் தான் வந்து அந்த கூட்டத்தையே வந்து லீட் பண்ணும். ஆணை விட பெண் கழுதை புலிகள் தான் ரொம்ப பெருசாக இருக்கும். அதாவது இதுக்கு வந்துட்டு ஆண்ட்ரோஜன், இந்த ஆண்ட்ரோஜன் அப்படிங்கக்கூடிய சுரப்பி தான் என்ன பண்ணும், ஆணுக்கான தன்மையை கொடுக்கக்கூடியது. இந்த சுரப்பி வந்துட்டு பெண் கழுதை புலிகளுக்கு ரொம்ப அதிகமாகவே சுரக்கும். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, பெண்ணில் வந்துட்டு கிளிட்டோரியஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதி தான் வந்துட்டு பெண் விலங்குகளுக்கான பால் உணர்வு வந்துட்டு தூண்டக்கூடிய ஒரு பகுதி. கிளிட்டோரியஸ் பகுதி வந்துட்டு மற்ற உயிரினங்களுக்கு பார்த்தோம்னா ரொம்ப சின்னமாக தான் இருக்கும். ஆண்ட்ரோஜன் அதிகமாக சுரக்கிறதுனால நல்லா நீண்டு வளர்ந்துடும். அதாவது பார்க்குறதுக்கு வந்துட்டு இது ஆண்குறி மாதிரியே இருக்கும். ஆனால் இது உண்மையான ஆண்குறி கிடையாது. இது வந்துட்டு சூடோபீனியஸ், அதாவது ஒரு போலியான ஆண்குறி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்படி இந்த பெண் கழுதை புலிகள் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் ரொம்ப பெருசாகவும் இருக்கிறதுனால ஆண் கழுதை புலிகள் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு கட்டுப்பட்டு தான் இருக்கும். இதில் ரொம்ப பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா அதனுடைய பிரசவ பீரியட் தான். என்ன அப்படின்னா இது வந்துட்டு இந்த கிளிட்டோரியஸ் பகுதி வழியாக தான் வந்துட்டு அந்த குட்டி வந்துட்டு வெளியில் வந்தாகணும். ஆனால் இது ரொம்ப சின்னமாக இருக்கிறதுல அதே சமயம் வந்துட்டு ஒரு ஆண்குறி மாதிரி இருக்கிறதுனால இது வர்றதுக்கு வந்துட்டு ரொம்ப சிரமப்படும். கர்ப்ப காலம்னு பார்த்தோம்னா இது எந்த டைமில் வேணாலும் மேட்டிங் வந்துட்டு பண்ணும். இது வந்துட்டு ஒரு 120 நாள் வரைக்கும் குட்டிகள் வந்துட்டு வயிற்றுல இருந்து இது வெளியில் வரையில இதோட டயாமீட்டர்னு பார்த்தோம்னா 1 இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்கும். இதனால் அந்த குட்டி வந்துட்டு வெளியில் வரையில அந்த கிளிட்டோரியஸ் பகுதி வந்துட்டு பிஞ்சு போயிடும். இதனால் பெரிய இன்ஜுரி வந்துடும். சில சமயம் 20% பெண் கழுதை புலிகள் வந்துட்டு இதனாலேயே இறந்து போயிடுறதா சொல்கிறாங்க. இது 1லேருந்து 3 குட்டி வரைக்குமே வந்துட்டு போடும். இதில் மொத குட்டி வந்துட்டு வர முடியாமல் அப்படியே நசுங்கி மூச்சு திணறி மொத குட்டி வந்துட்டு பெரும்பாலும் இறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குட்டிகள் என்னதான் வெளியில் வந்துட்டாலும் குட்டி வந்துட்டு கண் திறந்தபடியே வரும், பல்லு முளைச்சபடியே வரும். அதாவது மெச்சூர் ஆகி அது வெளியில் வரும். இதை வந்துட்டு எவால்வேஷனில் இது வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அந்த கழுதை புலிகள் வந்துட்டு ஒரு பாவப்பட்ட உயிரினம் தான். இந்த கிளிட்டோரியஸ் பகுதி ஆண்குறி மாதிரி கழுதை புலிகளுக்கு மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நாம் கேள்விப்பட்ட சில உயிரினங்களுக்கு, நம்ம பார்த்த சில உயிரினங்களுக்கு இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய வீடியோவாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள்.